கூட்டத்தில் உள்ள விட்டான்.
ஏப்பா
சொல்லுங்க சீனிவாசன். நானே இல்லை இல்லை எங்கள் களத்துக்கிட்ட எருதாட்டம்
செல்லு வந்து கீழே விழுந்துச்சு, எடுத்து அந்த பையனுக்கு கொடுத்துருப்பாங்க. இருந்தா கிளம்புப்பா, எல்லாம் கிளம்பு, கிளம்பு, கிளம்பு.
ஆமாம், இரநூறு பேர்த்த குத்தி போச்சு. வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறான். இரநூறு பேர்த்த குத்தி போச்சு வேடிக்கை பார்த்துக்கிட்டு.
இந்த கிட்டி மேல இருக்கிற கீழே இறங்கி கிளம்புங்க, அவ்வளவுதான். எல்லாம் முடிஞ்சு போச்சு. தயவு செஞ்சு நில்லுங்க.
எல்லாம் ஹெவி தான்.
கிளம்புங்க, கிளம்புங்க.
ஈரோடு சிம்பிளாலாம் இல்லை, எல்லாமே ஹெவி தான்.
ஹலோ, இந்த மாடை எதுக்குப்பா கோட்டை உட்காந்துக்கிறீங்க?
ஆமாம்,
மாட்டை வந்து ஒரு கட்ட முடியலையா?
எல்லாம் நூறு மாட்டுக்கு மேலே,
யாரையும் ரகம் மாதிரி இருக்கிறான்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் மாட்டை வந்து உட்காந்து என்ன?
நூறு மாட்டுக்கு மேலே வந்துருக்கு.
ஹலோ ஹலோ தம்பி, இந்த கிட்டி மேல கீழே வாங்க. தயவு செஞ்சு இந்த கிட்டி மேல கீழே வாங்க.
இதெல்லாம் விட்டு ஆடிட்டு ஆட்டம்லாம் என்ன விட்டுருங்க.
ராஜா, கிட்டி மேல கீழே வாங்க. மாட்டை இன்னும் பாதுகாப்பா எங்க கட்டணும்னு சொல்லிட்டு மறுபடியும்
களத்தை பிடிச்சிட்டு போனால் என்ன என்டர்டைன்மெண்ட்டு? களத்தை பிடிச்சிட்டு போனால் என்ன என்ன என்டர்டைன்மெண்ட்டு? களத்தை விட்டுருங்க.
கீழே இறங்க, தயவு செஞ்சு கீழே இறங்க. சரி, ஏதாவது முடிஞ்சு போச்சு, இறங்கி வீடுக்கு போயா, இறங்குல.
விட்டுருவானுங்க, அது விட்டுட்டு போகிறத விட்டுருவானுங்கடா. அது யார் எல்லாம் யாராக இருந்தாலும் சரி பார்க்கறதில்ல.
ஏய், சொல்லிட்டே கேட்க முடியல. இறங்கு, கீழே இறங்கு.
ஆ
காலேஜுக்காரங்க எல்லாம் கோவிலுக்கு வாங்கப்பா. எதுக்கு முடிஞ்சு போச்சு? காலேஜுக்காரங்க எல்லாரும் கோவிலுக்கு வாங்க. மாடு பாரு, பொதுமக்கள் வர மாதிரி இருக்கிறாங்க. ஒரு மாடு கூட ஒரு ஆள் கூட பிடிக்கிற மாடு காணாம போயிட்டு. அந்த மாட்டை கொண்டு பாதுகாப்பாக அவங்களால கட்ட முடியலையா? எல்லாம் நம்ம சின்ன சின்ன பிள்ளைங்க ரோட்டில் சொல்லிடுறாங்க.
ஐயோ கழுவு சுத்துதுடா டேய்.
கொஞ்சம் பாதுகாப்பு வந்து ரொம்ப முக்கியம். நம்ம பிள்ளைங்க போது வருது, எல்லாத்தையும் நல்ல முறையில் ரொம்ப கஷ்டம் இருக்காங்க.
வேடிக்கை பார்க்கறத
காலேஜுக்காரங்க எல்லாமே கோவிலுக்கு வாங்க. காலேஜுக்காரர்கள், ஊர் பொதுமக்கள், பெரியவர்கள் எல்லாருமே கோவிலுக்கு வாங்க.
விட்டான்டா விட்டான்டா விட்டான்டா.
காலேஜுக்காரர்கள், ஊர் பொதுமக்கள், பெரியவர்கள் அனைவரும் கோவிலுக்கு முன்பாக வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். யாராவது எல்லாம் சொல்ல நினைக்கிறீங்க? சொல்லிட்டே இருக்கிறதா
இருக்கிறதுலே ஒரு மாதிரி சூப்பராக இருந்துச்சு.
எப்படி
விட்டுட்டானுங்க ரெண்டு பேரும்.
யாருக்கு அந்த செல்லு எடுத்துட்டு போவாங்கப்பா? கையில தான் இருக்குது செல்லு. தொலைஞ்சு போய் வந்து சொல்லுங்க, வந்து வாங்கிட்டு போங்க.
வந்துடுறேன் வந்துடுறேன்.
திருட்டு திருட்டு போங்க. சரி, ரோஜ் அப்புறம் வந்தால் பாருங்க.
ஆட்டக்கூடாதுன்னு எல்லாம் வெளியே விட்டுருவானுங்க.
கோவில் நிர்வாகம் ரொம்ப வேண்டி விரும்பி கேட்டு வருகிறது. எந்த இடத்துலையுமே இனிமேல் யாரும் மாடு ஆடக்கூடாது.
வெளியே.
சொன்னா தயவு செஞ்சு எதுவுமே மாடை எங்கேயுமே ஆட்டக்கூடாது, எந்த மாடை எங்கேயும் தெரியக்கூடாது. கொண்டு போய் தயவு செஞ்சு அந்த இடத்துல கட்டுங்க. எல்லாம் பாதுகாப்பான அன்போடு வேண்டி விரும்பி கேட்டு தயவு செஞ்சு முக்கியமான அறிவிப்பு, யாருமே எங்கேயுமே எந்த மாட்டை பிடிச்சி ஆட்டக்கூடாது. எங்கேயுமே எந்த இடத்துலையுமே எதுவும் ஆட்டக்கூடாது, கொண்டு கட்டிப்பிடுங்க. எல்லாரும் போயிட்டு வாப்பா. காணாம ஓட போடுங்க. பெரியவர்கள் எல்லாருமே போயிட்டு வாங்க. தயவு செஞ்சு சீக்கிரம் வாங்க.
நாளையும் மூலம்.